நமச்சிவாய். அன்பார்ந்த மிதுன ராசி அன்பர்களே, அற்புதமான கால நேரம். கடந்த ஒரு 6 வருஷமாக மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த கண்டகச்சனி, அஷ்டம சனி இப்படி சொல்லியே பல பிரச்சனைகளை இந்த மிதுன ராசி அன்பர்கள் சந்திச்சுட்டாங்க. இப்போ இவற்றில் இருந்து விடுதலை, புரியுதுங்களா? இவற்றில் இருந்து விடுதலை. இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, எனதருமை மிதுன ராசி அன்பர்களே, இந்த சனி பெயர்ச்சிக்கும் உங்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. கேந்திரத்தில் 10ஆம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறார். 10ல் ஒரு பாவியாவது இருக்கணும். அப்போ முழு பாவியாக இருக்கக்கூடிய சனி பகவான் போய் 10ஆம் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறாரு. இதனால் மிதுன ராசிக்கு லாபம். அப்போ இந்த சனி பெயர்ச்சி 100 மார்க்கு கொடுத்துடலாம். 100க்கு 100% மிதுன ராசிக்கு நேரம் நல்லா இருக்கு. பல ஆண்டுகளுக்கு பிறகு, 6 ஆண்டுகளுக்கு பிறகு மிதுன ராசி அன்பர்களுக்கு படிப்படியாக நல்ல முன்னேற்றம். போன வாட்டி இந்த அஷ்டம சனி இருந்ததால தான் நிறைய பதவிகள்லாம் பறி போயிருக்கும். கிட்ட நெருங்கி வந்து மிஸ் பண்ணியிருப்பீங்க. தொலைதூரத்தில் இருந்த விஷயங்கள்லாம் கூட தள்ளி போயிருக்கும். ஆனால் பாருங்கள் மிதுன ராசி அன்பர்களே, இந்த முறை நடைபெறக்கூடிய இந்த சனி பெயர்ச்சி உங்கள் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றங்களை, ஒரு வளர்ச்சியை, வெற்றி மேல் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை அள்ளி தரக்கூடிய சனி பெயர்ச்சியாக அமைகிறது. குறிப்பாக தொழில் ஸ்தானங்கள் சிறப்பாக இருக்க போது, வேலை வாய்ப்புகள் சிறப்பாக இருக்க போது, வெளிநாட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும். அதே போல் வெளிநாடுகள் செல்வது, ஆன்சைட் ஜாப் போடுவது, கம்பெனி மூலியமாக உங்களை அனுப்பி வைக்கிறது, இல்லை அங்கேயே டிரான்ஸ்ஃபர் ஆகிறது, அல்லது உள்நாடோ வெளிநாடோ வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மிதுனராசி அன்பர்களுக்கு வேலை கிடைப்பது. ஆமாம், ஜாப்லெஸ்ஸாக இருக்கக்கூடியவங்களுக்கு நீங்கள் எந்த ஏஜில் இருந்தாலும் பரவாயில்ல, 48, 52, 54 சம்திங், ஆணோ பெண்ணோ ஜாப்லெஸ்ஸாக இருக்கிறவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். 30 வயசு, 32 வயசு. அதே போல் வெளிநாட்டு வேலைக்காக காத்திருக்கக்கூடிய மிதுனராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும். அதே போல் விசா சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், என்கொயரிகள், விசா சம்பந்தப்பட்ட என்கொயரிகள், அதில் ஏதேனும் வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸ் இருக்குமே ஆனால், அல்லது போஸ்டிங் சம்பந்தப்பட்டது, பதவிகள் சம்பந்தப்பட்ட வம்பு வழக்குகள், போட்டி பொறாமைகள், இல்லைன்னா வந்து ஒரு ரைடு சம்பந்தப்பட்டது, என்கொயரிகள் சம்பந்தப்பட்டது, சிறை தண்டனைகள் சம்பந்தப்பட்டது, ஜட்ஜ்மெண்ட் வரப்போகுது, தீர்ப்புகள் வரப்போகுது, இந்த மாதிரியான வம்பு வழக்குகள் இருக்குமே ஆனால் இவை எல்லாவற்றிலும் மிதுன ராசிக்கு சாதகமான கால சூழ்நிலை உருவாகுது. கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே, வெற்றி உங்கள் பக்கம்.
அப்போ இந்த மாதிரி எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் வெற்றி உங்களுக்கு கால நேரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. நீங்கள் தான் ஜெயிக்க போகிறீங்க. பழைய தோல்விகளை கண்டு துவண்டு விடாதீர்கள் மிதுனராசி என்பர்களே. புதிய வெற்றிகளை ரசிக்க தயாராகுங்கள். புதிய வெற்றிகள் உங்களை தேடி வருகிறது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் 10ஆம் இடத்துல உட்காந்து புதிய பதவிகளை உங்களுக்கு கொடுப்பார். குறிப்பாக அரசியல் தலைவர்களுக்கு, அரசியல் துறையை சார்ந்தவர்களுக்கு, சினிமா துறையை சார்ந்தவர்களுக்கு, அதே போல் மீடியா துறையை சார்ந்தவர்களுக்கு, ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்களுக்கு, ஆன்மீகம் சார்ந்து ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்கு, இவங்க எல்லாருக்குமே இந்த ஏழரை சனி சிறப்பாக அமையப்போது. நடைபெறக்கூடிய இந்த ஏழரை சனி, அதாவது மீனத்திற்கு வரக்கூடிய சனி பெயர்ச்சி மிதுனத்திற்கு அள்ளி கொடுக்கக்கூடிய நன்மைகளை அள்ளி கொடுக்கக்கூடிய சனி பெயர்ச்சியாக அமைகிறது. கவலை வேண்டாம் மிதுன ராசி அன்பர்களே. அப்போ அரசியல் தலைவர்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. குறிப்பாக புனர்பூசம், திருவாதிரை. திருவாதிரைக்கு சிறப்பாக இருக்குது, புனர்பூசம் சிறப்பாக இருக்குது. நிச்சயமாக ஒரு ஜோதிட ஆலோசனை பெற்று நீங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளை, எந்த மாதிரியான ஆலய வழிபாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும் என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால். இன்னும் கூட ஒரு விஷயம் சொல்கிறேன் மிதுன ராசி என்பர்களே, இந்த சனிப்பெயர்ச்சி மார்ச் மாதம் 6ஆம் தேதி நடக்குதுன்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ இந்த சனிப்பெயர்ச்சியை முன்னிட்டு மிதுன ராசி என்பர்களுக்காக ஒரு பரிகார ஹோமம் நடைபெறுகிறது. அப்போது உலகம் முழுவதும் நீங்கள் வேர்ல்டு வைடு எந்த உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் சரிதான், உங்களுடைய பெயர்களை பதிவு செய்து கொள்ளுங்கள். இந்த ஹோமத்தில் உங்களுடைய சங்கல்பத்துக்கு உங்கள் நேமை ரிஜிஸ்டர் பண்ணிக்கோங்க. கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொண்டு அதற்கான கட்டணத்தை செலுத்தி. அப்போ நிச்சயமாக மிதுன ராசி என்பர்களே, தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், வியாபாரம் சிறப்பானதாக இருக்கும், உத்தியோகம் சிறப்பானதாக இருக்கும், வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும், வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், வருமானங்கள் அதிகரிக்கும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், டிரான்சாக்ஷன்ஸ் நல்ல முறையில் இருக்கும். குறிப்பாக புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். சார் நல்ல போஸ்டிங் உங்களுக்கு கிடைக்க போகுது சார். ஒரு அரசியல் தலைவர் நேற்று ஃபோன் பண்ணுறாங்க, சார் இந்த வாட்டி நம்ம சீட்டு கொடுக்குற மாதிரி இருக்காங்க, நம்ம இந்த வாட்டி சீட்டு வாங்கலாமா? நம்பி வாங்குங்க, நம்பி வாங்குங்க சார். நிச்சயமாக ஒரு 90% உங்களுக்கு சான்ஸ் இருக்குது, நீங்கள் வெற்றி பெறலாம். அவங்களே எல்லா செலவும் பண்ணுறாங்கிறாங்க. நிச்சயமாக ஒரு கைட்னஸ் நல்லது பண்ணுங்க. அப்போ அதுபோல் அரசியல் தலைவர்களுக்கு புதிய பதவிகள் தேடி வரும். பதவி, பட்டம், அந்தஸ்து, கௌரவம், மன நிம்மதி பிறக்கும், நிம்மதி கிடைக்கும். சார் இப்போ எல்லாருமே அந்த மன நிம்மதிக்கு தானே சார் கஷ்டப்படுறோம். அப்போ மிதுன ராசி என்பவர்களே, மனசில் நீங்கள் குடும்ப பெண்களாக இருக்கலாம், ஃபேமிலி சப்ஜெக்டாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், வேலை பிரச்சனையாக இருக்கலாம், கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம். அப்போ எந்த மாதிரியான பிரச்சனைகளாக இருந்தாலும் கவலை வேண்டாம். மிதுன ராசி அன்பர்களே, இந்த ஏழரை சனியால் லாபம் பெறக்கூடிய அதிக சுப பலன்களை, நல்ல பலன்களை அதிகம் அனுபவிக்கக்கூடிய முதலிடத்தில் இருக்கக்கூடிய ராசி மிதுன ராசி என்பதை மறந்து விடாதீர்கள். அப்போ இது ஒரு நல்ல நேரம். இந்த நல்ல நேரத்தில் போய் நான் கஷ்டப்படுறேன் சாமி, நான் மிதுன ராசி நான் கஷ்டப்படுறேன்னு சொன்னால் நான் நம்ப மாட்டேன். இல்லை சாமி எனக்கு உண்மையிலே கஷ்டம் இருக்குன்னா அப்போ உங்கள்கிட்ட தான் ஏதோ பிரச்சனை இருக்குது. நீங்கள் இன்னும் ஒரு நல்ல ஒரு குருவை அணுகி உங்கள் ஜோதிடம் பார்க்கல, உங்கள் ஜாதகத்தை கொடுத்து நாம் வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு என்ன வழிங்கிறது நீங்கள் முயற்சி எடுக்கலைன்னு அர்த்தம். அப்படி பார்க்கின்ற பொழுது மிதுன ராசி என்பர்களே, ஜெயிப்பதற்கான ரகசியங்கள் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் ஒளிந்திருக்கும். எந்த மாதிரி கோவிலுக்கு போகணும், என்னைக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், என்ன மாதிரியான வழிபாடுகள் செய்யணும், என்ன மாதிரி பொருள் அங்கே தானம் பண்ணணும் அப்படிங்கிற ரகசியங்களை அறிந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ரகசியத்தை அறிந்து வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் கவலை வேண்டாம். மிதுன ராசி என்பர்களே, வெற்றி உறுதி. சனி பெயர்ச்சி சூப்பர்.